அவர் வந்து ராஜீவுக்கும் நண்பரான், ராகுலுக்கும் நண்பரான். ராகுல் வெளிநாடெல்லாம் போனால் அவர் தான் கூடவே இருப்பாராம். அமெரிக்காவிலெல்லாம் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் சொத்து பறிமுதல் பண்ணிவிடுவாங்க. ஒரு ஆள் செத்து போயிட்டான்னா அப்படியே அவன் சொத்து பிள்ளைங்களுக்கு போகாது, நாற்பத்தஞ்சு விழுக்காடு தான் போகும், ஐம்பத்தஞ்சு விழுக்காடு கவர்மெண்ட்டுக்கு வந்துடும். அந்த மாதிரி இந்தியாவிலையும் கொண்டு வரணும். உங்கள் கழுத்தில் இருக்க தாலியெல்லாம் பிடுங்கி ஊடுருவி வந்தவங்களுக்கும் நிறைய பிள்ளை பற்றுக்கிறவங்களுக்கும் கொடுத்துட போகிறாங்க காங்கிரஸு. ரெண்டு கோடி பேர் பங்களாதேஷில் இருந்து மேற்கு வங்கத்துக்கு ஊடுருவி இருக்காங்க. நீ அப்போ எண்பத்தி மூணுலேயே, அப்போ ரெண்டு கோடினா இப்போ பத்து கோடி இருக்கும். அந்த பொம்மலாட்டம் அந்த மாதிரி தான் மன்மோகன் சிங்கு. சோனியா தான் அதை ஆட்டிக்கிட்டே இருந்துச்சு. ஆட்டிக்கிட்டே இருந்து இந்தியாவை அப்படியே மொத்தத்தில் வளைச்சி போடலான்னு திட்டம் போட்டாங்க. இப்போ முடியலை. பிரதமர் narendra modi வந்துட்டார்.
சார், பிரதமர் மோடி வந்து ராஜஸ்தான் பிரச்சாரத்துல பேசினது வந்து காங்கிரஸ் வந்து ஹிந்துஸோட மாங்கல்யத்தை எடுத்து முஸ்லிம்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு பேசியிருக்காரு. பயங்கரமான சர்ச்சையா போயிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அப்படியான பேச்சுங்கிறீங்க, அப்படி பேசலை அவர், முஸ்லீம்னுட்டு சொல்லலை.
ஆமா.
அதாவது அவங்க தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்கிறீங்கன்னா சொத்தை எடுத்து கொடுப்பேன்னு தான் சொல்லியிருக்கு காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் சொத்தை பிடுங்கி கொடுப்போம் அப்படி சொல்லியிருக்கு. சரியா? இன்னும் விளக்கமாக அதை சொல்லணும்னா அதில் எப்படி சொல்லியிருக்குன்னா, எல்லோருடைய சொத்தையும் எடுத்து மறு வழங்கல் பண்ணுவோம். அப்படி உங்கள்கிட்ட இருக்கிற சொத்து, அவர்கிட்ட கேமராமேன்ட்ட இருக்கிற சொத்து, என்கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் எடுத்து மறு வழங்கல் பண்ணுவாங்களாம். இப்போ உங்கள் சொத்தை எடுத்துக்கிட்டு உங்கள்கிட்டே கொடுத்துட்றது, கேமராமேன் சொத்தை எடுத்துகிட்டு கேமராமேன்ட்டே கொடுத்துட்றது, என்னுடைய சொத்தை எடுத்துகிட்டு என்கிட்டே கொடுக்குறது. அப்படின்னா எதுக்கு எடுக்கணும், எதுக்கு கொடுக்கணும்? மறு வழங்கல், ரீடிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னா அப்போ உங்கள் சொத்தை எடுத்து உங்கள்கிட்டே கொடுப்போம்னு பொருள் இல்லை அதுக்கு. அப்படின்னா எதுக்கு எடுக்கணும்? எடுக்க வேண்டிய அவசியமே இல்லைல்ல. ஏதோ மாற்றி மாற்றி கொடுப்போம், அப்படி தானே அதுக்கு பொருள். அதுதான் அதுக்கு பொருள். நாங்கள் ரீடிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவோம் அப்படி. அப்போது இது தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அப்படியே ராகுல் பேசுகிற இடங்கள்ல என்ன பேசுகிறாருன்னா, சொத்தை எடுக்கிறது எப்படின்னா ஸ்கேன் பண்ணி பார்ப்போங்கிறார்.
ஸ்கேனர் வச்சுருப்போம் நாங்கள், எஸ்ரே பண்ணுவோம் எஸ்ரே பண்ணுவோம் எஸ்ரே பண்ணி எடுப்போம் சொத்து.
எக்ஸ்ரே எடுப்போம்.
இப்போ சொத்துன்னா வங்கியில் இருக்கிறது நம்ம சொத்து தானே, நம்ம வீட்டில் பாக்ஸில் போட்டு வச்சுருக்கிறது சொத்து, நம்ம நகையாக போட்டு வச்சுருக்கிறது சொத்து.
ம்.
அப்போ தாலியும் நம்ம சொத்து தானே, தங்கம் இல்லையா, அது ரொம்ப ஒருத்தான சொத்து. இதெல்லாம் நம்ம சொத்து தானே. இதெல்லாம் ஸ்கேன் பண்ணி எடுப்போம். எடுத்து மறு வழங்கல் பண்ணுவோம். மறு வழங்கல் எப்படி பண்ணுவோன்னு அவங்க தேர்தல் அறிக்கையில் சொல்லலை. மறு வழங்கல் பண்ணுவோம் அப்படியெல்லாம் சொல்லலை சொல்லலை.
யாருக்கு பண்ணுவோம், எப்படி பண்ணுவோம்னு சொல்லல.
ஆனால் ஒன்று தெளிவு, உங்கள் சொத்தை உங்கள்கிட்டே கொடுத்துட்றதா இருந்தால் எதுக்கு எடுக்கணும், ஏதோ மாற்றி கொடுப்போங்கிறது அங்கே புரியுது. ரெண்டாயிரத்தி ஆறில் மன்மோகன் சிங் என்ன சொல்லியிருக்கான்னா, ஒரு முக்கியமான ஒரு கவுன்சிலில் பேசுகிறார் அவர், பொருளாதார கவுன்சிலில் பேசுகிறார் அவர். பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, இந்த நாட்டில் இந்த நாட்டினுடைய சொத்தின் மேலே மைனாரிட்டிகளுக்கு, அதுவும் முக்கியமாக முஸ்லீம்களுக்கு முதல் பங்கு இருக்குது, முன்னுரிமை இருக்குது அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
இந்த நாட்டின் சொத்து மேலே முஸ்லீம்களுக்கு முன்னுரிமை இருக்குது அப்படின்னுட்டு மன்மோகன் சிங் சொல்லியிருக்கிறார். காங்கிரஸ் கட்சி, மன்மோகன் சிங் அவர் தான் பிரதமர்.
ஸ்பெஷலா அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி.
இருக்குது, முன்னுரிமை இருக்குது.
ம்.
இப்போ நான், அவர், நீங்கள், இதில் யார் முஸ்லீமோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை. அப்போ நம்ம மூ மூணு பேர் சொத்தையும் பிடிங்கி முஸ்லீம்கிட்ட தான் கொடுத்துருவாங்க அப்படின்னு அர்த்தம். முன்னுரிமைன்னா அப்படி தானே. இப்போ நான் முஸ்லீம்னா எனக்கு தான் முன்னுரிமை.
ம்.
அப்போ எனக்கு போக மீதி தான் உங்களுக்கு வரும். மூணு பேர் சொத்தையும் பிடுங்கியாச்சுன்னா நான் முஸ்லீமு, அப்போ எனக்கு போக தானே உங்கள்கிட்ட வரும், எனக்கு தானே முன்னுரிமை.
ம். ம்.
முன்னுரிமை இருக்குது முஸ்லீம்களுக்கு இந்த நாட்டின் சொத்தின் மீது, சொத்தின் மீது முன்னுரிமை இருக்குது. மன்மோகன் சிங் ரெண்டாயிரத்தி ஆறில் அது மறுக்கப்படலை, அது அப்படியே இருக்குது, அந்த பதிவு அப்படியே இருக்குது. யாரும் காங்கிரஸ்காரங்க அதை மறுக்கலை, வாபஸ் வாங்கலை. அவங்க கருத்து அதுதான், முன்னுரிமை முஸ்லீம்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படின்னா எஸ்ரே எடுத்து பார்ப்போங்கிறாங்க. அப்படின்னா நம்ம கையில் இருக்க தாலி, வளையல், கம்மல், மூக்குத்தி இதெல்லாம் எடுத்துருவாங்களா அப்படின்னு மோடி கேட்குறாரு. எஸ்ரே எடுப்புறங்கிறாங்கல்ல, அது அப்புறம் நம்ம வந்து அந்த பெட்டி கடியில் வச்சுருக்கிற பணம், அப்புறமா நம்ம தானிய கடங்களை மூலையில் வச்சுருக்கிறது, அப்படியெல்லாம் பாட்டிமாரெல்லாம் கொண்டு வச்சுருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் அதெல்லாம் எஸ்ரே எடுத்து பார்ப்பாங்களா? எஸ்ரே எடுத்து பார்த்து யாருக்கு கொடுப்பீங்க? மன்மோகன் சிங் சொல்கிறாரு முஸ்லீம்களுக்கு தான் முன்னுரிமைங்கிறாரு. அப்போது ஊடுருவல்காரர்களுக்கும் அதிக பிள்ளை பெற்றுக்கிறவங்களுக்கும் கொடுப்பீங்களா? அப்படி இப்போ எனக்கு பத்து பிள்ளை இருக்குது, உங்களுக்கு ஒரே பிள்ளை தான் இருக்குது. உங்கள் சொத்தம் எடுத்தாச்சு, அவர் சொத்தம் எடுத்தாச்சு, பத்து பிள்ளை இருக்கிறதுனால பத்து பங்கு எனக்கு, உங்களுக்கு ஒரு பங்கு, அப்படி கொடுப்பீங்களா?
அப்படின்னுட்டு பிரதமர் narendra modi கேட்டார். அப்படி கொடுக்கறதுக்கு காங்கிரஸ் திட்டமிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னார். சரி, காங்கிரஸ் அப்படியெல்லாம் திட்டமிட்டு இருக்காதுயா அப்படின்னுட்டு எல்லாம் சிலர் வந்து சொன்னாங்க, யோசித்தாங்க. அப்படியெல்லாம் திட்டமிட்டுருக்காங்க, அவனுங்க தெரியாமல் சொல்லியிருப்பான் தேர்தல் அறிக்கையில். தெரியாமல் எப்படி சொல்லுவாங்க? அதுக்கு எதுக்கு ரீடிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறேன்னு சொல்லணும்? தேர்தல் அறிக்கையில் சொத்து எதுக்கு வருது? பூர்வீக சொத்து, அசையும் சொத்து, அசையா சொத்து எல்லாம் எடுத்து ரீடிஸ்ட்ரிபியூஷன் பண்ண வேண்டிய தேர்தல் இருக்குன்னு சாம்ப பிரிட்டோடா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய அயலக தலைவர், சாம் பிரிட்டோடா அயலக தலைவர். அவர் வந்து ராஜீவுக்கும் நண்பரான், ராகுலுக்கும் நண்பரான். ராகுல் வெளிநாடெல்லாம் போனால் அவர் தான் கூடவே இருப்பாராம், ஐடியாலாம் கொடுக்குறவர். என்ன அவர் என்ன சொல்கிறாரு, அமெரிக்காவிலெல்லாம் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் சொத்து பறிமுதல் பண்ணிவிடுவாங்க. ஒரு ஆள் செத்து போயிட்டான்னா அப்படியே அவன் சொத்து பிள்ளைங்களுக்கு போகாது, நாற்பத்தஞ்சு விழுக்காடு தான் போவோம், ஐம்பத்தஞ்சு விழுக்காடு கவர்மெண்ட்டுக்கு வந்துடும். அந்த மாதிரி இந்தியாவிலையும் கொண்டு வரணும் அப்படின்னாரு.
அதான் அந்த இன்ஹெரிட்டன்ஸ் லா அந்த இது.
அப்படின்னு சொன்னார். அங்கே ஏதோ ஒன்று ரெண்டு மாநிலத்தில் அப்படி இருக்குதான், எல்லா இடமும் கிடையாது, ஒன்று ரெண்டு மாநிலத்தில் இருக்கான்.
ம். ம், ம்.
அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக அந்த ஊரில் உள்ள அந்த குடும்பங்களெல்லாம் ட்ரஸ்ட்டு அமைச்சுக்குவாங்களாம். ட்ரஸ்ட்டுனா அது பொருந்தாதான், சும்மா புருஷனும் பொண்டாட்டியும் பிள்ளையும் சேர்ந்து ஒரு ட்ரஸ்ட்டுன்னு போட்டுக்குவாங்களாம்.
ம். ம்.
ட்ரஸ்ட்டுக்கு பேரில் அந்த சொத்து இருக்கும், அதில் அவங்க குடும்பம் தான் இருக்கும்.
ம்.
அப்போ சொத்தை எடுக்க முடியாது அரசாங்கத்துக்கு, அப்படி பண்ணிக்குவாங்களாம். அது என்னவோ சொல்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி இந்தியாவில் கொண்டு வருவோம், கொண்டு ஏன் வரக்கூடாது இந்தியாவில் அப்படி அப்படின்னு இவருக்கு நண்பர் சொல்கிறார்.
ம். ம்.
அப்போ இவருக்கு நண்பர் சொல்கிறது, மன்மோகன் சிங் ரெண்டாயிரத்தி ஆறில் சொன்னது, இவங்க நாங்கள் பறிமுதல் பண்ணுவோம், ரீடிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவோம் அப்படின்னுட்டு இவங்க சொல்கிறது, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது உங்கள் கழுத்தில் இருக்க தாலியெல்லாம் பிடுங்கி ஊடுருவி வந்தவங்களுக்கும் நிறைய பிள்ளை பற்றுக்கிறவங்களுக்கும் கொடுத்துட போகிறாங்க காங்கிரஸ். அப்படி ஒரு சதி திட்டத்தை காங்கிரஸ் தீட்டி இருக்கு அப்படின்னுட்டு தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் narendra modi பேசினார். அவர் அரசியல்வாதி தானே, அவர் அப்படி தான் பேசுவார். நீங்கள் அப்படி பண்ண மாட்டீங்கிறதுக்கு என்ன உறுதி? மன்மோகன் சிங்கினுடைய கருத்தை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா இல்லையா? சாம்பிரிட்டோட அவனுடைய கருத்தை நீங்கள் ஒத்துக்கிறீங்க இல்லையா? அப்புறமா நாங்கள் மறு விநியோகம்னா எப்படி பண்ணுவீங்க? முஸ்லீமுக்கு தான் முன்னுரிமைன்னு நீங்கள் சொல்கிறீங்க. உங்கள் தேர்தல் அறிக்கையிலே இருபத்தஞ்சி இடத்துல MINORITY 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 மைனாரிட்டின்னு வருது. என்ன இந்த MINORITY அறிக்கையா அது? உங்கள் தேர்தல் அறிக்கையே மைனாரிட்டியையே மையமாக வச்சு தானே பண்ணியிருக்கீங்க. அதை தான் நீங்கள் அப்படி செய்வீங்க அப்படின்னு பிரதமர் narendra modi பேசினார். அவர் ஒன்றும் முஸ்லீமுக்கு எதிராக பேசலை, அவர் ஊடுருவல்காரர்கள்னு சொன்னார். இந்திரா காந்தி அம்மா சொல்லியிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் சொன்னாங்க, ரெண்டு கோடி பேர் பங்களாதேஷில் இருந்து மேற்கு வங்கத்துக்கு ஊடுருவி இருக்காங்க. நீ அப்போ எண்பத்தி மூணுலேயே, அப்போ ரெண்டு கோடினா இப்போ பத்து கோடி இருக்கும். அவங்கெல்லாம் இந்தியர்கள் கிடையாது, ஊடுருவி வந்தவங்க.
ஊடுருவி வந்தவங்களுக்கு அவங்களுக்கு எலெக்ஷன் கார்டு கொடுத்துட்றது, ரேஷன் கார்டு கொடுத்துட்றது, அவங்கள ஓட்டல்ஸாக வச்சு அதான் மம்தா பானர்ஜி பண்ணிகிட்ருக்கு. அந்த ஊடுருவல்காரங்களை தான் அவர் சொன்னார். அப்போ முஸ்லீமாக இருந்தால் ஊடுருவினா வர ஊடுருவி வரலாமா? ஒரு பாகிஸ்தான்லேருந்து ஒரு முஸ்லீம் ஈரானுக்கு போக முடியுமா? ஈரான்லேருந்து ஒரு முஸ்லீம் பாகிஸ்தான் போக முடியுமா? ஊடுருவி விடுவானா? விடமாட்டான். தூக்கில் போடுவான், ஜெயிலில் அடைப்பான். அப்போ இந்தியானா என்ன இழிச்சவாயன் நாடா? அண்டை நாட்டிலேருந்து யார் வேணாலும் வரலாமா? அப்போ ஊடுருவி வந்தவங்களெல்லாம் நீ பங்கு போட்டு கொடுப்பீங்களா? இந்த ஊடுருவி வந்தவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கணும்னுட்டு காங்கிரஸ் சொல்லுது. நாம் அங்கே அடிக்கப்பட்டு உதைக்கப்பட்டு ஓடி வந்த இந்திய வம்சாவளியினருக்கு கொடுக்கணும்னு நம்ம சொல்கிறோம். அங்கே மைனாரிட்டிகளுக்கு ஒரு முஸ்லீம் நாட்டில் மைனாரிட்டியாக இருக்கிறதுனால பாதிக்கப்பட்டவனுக்கு குடியுரிமை கொடுக்கணும்னு BJP சொல்லுது. ஆனால் காங்கிரஸ் என்ன சொல்லுது? முஸ்லீம் நாட்டிலேருந்து வந்த முஸ்லீம்களுக்கும் குடியுரிமை கொடுக்க வேண்டியதான் அப்படின்னு காங்கிரஸ் சொல்லுது. அப்படின்னா ஊடுருவல்காரர்களுக்கு கொடுக்கணும். அதை தான் மோடி கேட்டார். அப்போ உங்கள் சொத்தெல்லாம் பிடுங்கி உங்கள் தாலியெல்லாம் பிடுங்கி ஊடுருவல்காரர்களுக்கும் அதிக பிள்ளை பற்றுக்கிறவங்களுக்கும் கொடுக்க போகிறாங்களா அப்படின்னுட்டு மோடி கேட்டார். சரி, நூறு சதமானம் சரி மோடி பேசினது. முஸ்லீம்களுக்கு கொடுக்க போகிறாங்களான்னு அவர் சொல்லலை. அதிக பிள்ளை பற்றுக்கிறவனா முஸ்லீம்னு நினைக்கிறேன் நீ, என் கூட பிறந்தவங்க அஞ்சு பேர், நான் முஸ்லீம் இல்லையே. அஞ்சு பேர் பத்து பேர் பத்துக்கிறவங்க குழந்தைங்க இருக்கா இப்போம்மா? அதிக பிள்ளை பற்றுக்கிறவங்க ஏன் நீங்கள் பங்கு போடுறேங்கிறீங்கல்ல, ரீடிஸ்ட்ரிபியூஷன் சொல்கிறீங்கல்ல, என்ன அடிப்படையில் இருக்கும்? ஒருவேளை நிறைய குழந்தை இருக்கலாம், நிறைய கொடுப்பீங்களோ அப்படிங்கிற எண்ணத்தில் சொல்கிறோம். அப்படி தானே கொடுக்கணும். நிறைய குழந்தை இருந்தால் நிறைய கொடுப்பீங்களா? ஊடுருவி வந்தவங்களுக்கெல்லாம் கொடுப்பீங்களா? இப்படியெல்லாம் கொடுத்துடுவாங்க இந்த காங்கிரஸ் கட்சி. இந்த காங்கிரஸ் கட்சிக்கு நாட்டு நலனில் அக்கறையே கிடையாது, தேச துரோகம் தான் அதனுடைய அடிப்படை நோக்கம் அப்படிங்கிற எண்ணத்தின் அடிப்படையில் ராஜஸ்தானில் பத்து நாள் நான் வெயிட் பண்ணேன். மோடி சொல்லியிருக்காரு பின்னால், பத்து நாள் வெயிட் பண்ணேன், எந்த ஊடகமும் இதை எடுத்து பேசலை. சொத்தை பிடுங்கி ரீடிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவேன், இதுதான் தேர்தல் அறிக்கை. அது என்ன பிடுங்கி ரீடிஸ்ட்ரிபியூஷன், அது என்னன்னு கேட்டானா எந்த பத்திரிக்கைக்காரனாவது? அதான் பிரதமர் மோடி சொல்கிறாரு, நான் பத்து நாள் வெயிட் பண்ணேன், எந்த ஊடகமும் அதை ஏன்னு கேட்கல, அதனால தான் நான் அதை பேசினேன்னு சொல்கிறார். சொத்தை பிடுங்கி கொடுப்பேன்னா என்ன அர்த்தம்? அது எதுக்கு பிடுங்கணும், எதுக்கு கொடுக்கணும்? அது ஒரு அபாயகரமானது இல்லை. அதை ராகுல் கூட யார் இருக்கான்னு தெரியல. ராகுல் கூட நமக்கு எதிரி நாட்டில் உள்ளவங்க இருக்காங்க. ஏன்னா அவருடைய பயணம் ரகசியமானது. அவர் வந்து இந்தியாவில் இருக்கிறது இல்லை. பிரதமர் நரேந்திர மோடியை போய் கட்டி பிடிக்கிறார். கிரிமினல் குண்டு குண்டு வச்சிருப்பான்னு பயப்பட்டேன் நான் டிவியில் பார்க்கும்போது, ஷாக் ஆகிட்டேன் நான்.
ரொம்ப கிரிமினல். வெளிநாட்டுக்கு யாருக்கும் சொல்லாமல் போவார், காங்கிரஸுக்காரனுக்கே தெரியாது. ரெண்டாயிரத்தி எட்டில் சீனாவில் ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காப்புல, சீனா அதிபரும் ராகுலும். அது என்ன அக்ரிமெண்ட்டுன்னு காங்கிரஸுக்காரனுக்கே தெரியாது. இந்தியாவை விற்கிற அக்ரிமெண்ட்டு தான் அது. கொஞ்சம் கொஞ்சமாக விற்றுருவோன்னு பே ஏன்னா இவங்க குடும்பம் தானே இந்த பிரியங்கா நினைக்கிற மாதிரி, நாங்கள் தான் ராஜ பரம்பரை, கொஞ்சம் கொஞ்சமாக வித்துடுறோம், நீங்கள் எங்களுக்கு துட்டு கொடுக்கணும், அதுதான் அக்ரிமெண்ட்டு ரெண்டாயிரத்தி எட்டில். அது என்ன அக்ரிமெண்ட்டுன்னு சொல்லணும்ல. இந்த பிரியங்கா சொல்லு சொல்லுவாங்களா? ராகுல் சொல்லுறாரா? யார் சொல்லுவா? காங்கிரஸ்காரனுக்கு தெரியுமா? நம்ம ஒரு காங்கிரஸ்காரனுக்கு தெரியுமா? எவனுக்கும் தெரியாது. ராகுல் எங்கே போகிறாருங்கிறதும் யாருக்கும் தெரியாது. எங்கேயோ ஒரு பயங்கரவாத நாடுகளோட ஒப்பந்தம் போட்டிருப்பார் இவர், முஸ்லீம் நாடுகளோட ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு எல்லாம் பிடுங்கி கொடுக்குற மாதிரி, அப்படி மொத்த சொத்தை பிடுங்கிக்கிட்டு அப்படியே இத்தாலி எடுத்துகிட்டு போயிடுற மாதிரி திட்டம் போட்டிருக்காரான்னு எனக்கு தெரியலை, என்னன்னு தெரியலை. மொத்தம் ஐம்பத்தஞ்சு சதமானம் சொத்தை பிடுங்கி, சொ நாட்டினுடைய சொத்தை பிடுங்கி அப்படியே இத்தாலியை கொண்டு போயிடலான்னியோ எப்படியோ அந்த சின்ன பசங்க, இந்த அறிவு இல்லாதவனுங்க, சின்ன பசங்க விளையாட்டா, சின்ன பசங்க, பத்து வயசு பதினஞ்சு வயசு பசங்க, என்ன உட்காந்து யோசனை பண்ணால் எப்படி யோசனை பண்ணுவான்? ஏதாவது சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு யோசனை பண்ணுவானுங்களா? அப்படியே மெட்ராஸை கட்டி இழுத்து நான் கடலில் கொண்டு போட்டுடலாம் என்ன அப்படின்னு சொல்லுவான்ல, சொல்லுவான். சின்ன பசங்க அப்படி தான் பேசுவாங்க. இப்படி பண்ணிடலாம், அதை அப்படி பண்ணிடலாம், இதை இப்படி பண்ணிடலாம், இந்த மாதிரி கிரிமினல் பசங்க எப்படி பண்ணுவான், சுட்டுடலாம். அப்போ அமெரிக்காவில் என்ன பண்ணுறான், பள்ளிக்கூடத்தில் போகிறான், பத்து பிள்ளைகளை சுட்டுறான். அப்படி அந்த மாதிரி ஒரு மன வளர்ச்சி குன்றிய ஒரு ஆள் மாதிரி தான் ராகுலுக்கு மூஞ்சி பார்த்தா தெரியும். ராகுல் மூஞ்சி பார்த்துருக்கீங்களே, அவருக்கு திட்டம் இது, சொத்தை பிடுங்கி ரீடிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவாராம். ஏன்னா ரீ என்னன்னு விளக்கம் சொல்ல, அது எதுக்கு பிடுங்கணும், அது எதுக்கு ரீ, என்ன பேச்சு பேசுகிற நீ? அப்போ அதானி அம்பானிக்கு சொத்தை பிடுங்கி அப்படி அப்படி சொல்கிறியா? பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட், பெரிய தொழிலதிபர்களுடைய ஆ ஆ ஆ
அதான் சார், அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. என்னன்னா பதினாறு லட்சம் கோடி வந்து கார்பரேட்ஸ் வெளியில எடுத்துட்டு போயிட்டாங்க, அதை தான் நாங்க மென்ஷன் பண்ணோம்.
ஆ வெளியில் என்ன, ஜப்பானுக்கா, ரஷ்யாவுக்கா, அமெரிக்காவுக்கா?
கருப்பு பணம் கருப்பு பணங்கிற மாதிரி.
இந்திய கார்பரேட்டை தான் அவங்க சொல்கிறாங்க. தயாநிதி மாறன் தான் நம்பர் ஒன்று இந்திய கார்பரேட்டில். அவன் நிறைய சொத்து வச்சிருக்கான்னா அவன் பத்து லட்சம் எம்ப்ளாயிஸ் வச்சிருக்கான். அவன் அந்த சொத்தை எடுத்துகிட்டு போக முடியாது. தெரியுமா உங்களுக்கு? ஒரு கார்பரேட்டுக்கிட்ட ஆயிரம் கோடி சொத்து இருக்குன்னு சொன்னால் அவன் அந்த சொத்தை எடுத்துகிட்டு போக முடியாது. அவன் அப்படி எடுக்கணும்னா எழுபது பர்சன்ட் டியூட்டி கட்டணும், வரி கட்டணும் அரசாங்கத்துக்கு. அவன் எடுக்க முடியாது. அவனுக்கிட்ட அஞ்சு லட்சம் எம்ப்ளாயிஸ் இருக்கான், எல்லாருக்கும் சேர்த்து தான் அந்த சொத்து. அது கம்பெனி தானே, அவன் சொத்து கிடையாது. அதை அவன் நிர்வகிக்கிறான், அவ்வளவுதான். அவன் சொத்துன்னு அதை சொல்லவே முடியாது.
தோட்டம் துறவு தான் நம்ம சொத்து. கம்பெனி எப்படி உன் சொத்தாகும்? அவன் அவன் தான் நிர்வாக தலைமை, அவன் சொத்துனே அவன் சொல்லிக்கலாம். அது ஒரு லட்சம் பேருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய நிறுவனம் அது. அதானி அம்பானி வச்சிருக்கிறது. அந்த அதானி அம்பானியை விடவும் அதிகமாக சொத்து வச்சிருக்கிறவன் தயாநிதி மாறன் நம்ம ஊரில். அதானி அம்பானியாவது சில பொருட்களை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, தயாரிக்கிறாங்க. தயாநிதி மாறன் எதையுமே தயாரிக்கலை. ஊரை கெடுக்கிறது, அந்த குடும்பத்தை கெடுக்கிறது, குடும்பத்தை நாசமாக்குறது, குடும்பத்தை தவறான பாதையில் வழி நடத்துறது, இந்த மாதிரி கதைகளெல்லாம் பண்ணி சீன் காட்டக்கூடிய டிவியை நடத்துகிறவன் தான் தயாநிதி மாறன். அயோக்கியத்தனமான கதைகள், கேவலமான விஷயங்கள்லாம் அந்த ஆள் டிவியில் தான் வரும், சன் டிவியில் தான் வரும். ஏன்னா நாற்பத்தஞ்சாவது சேனல் இப்போ ஹிந்தியில் ஆரம்பிச்சிருக்காரு. நம்ம இந்தி எதிர்ப்பு இந்தி எதிர்ப்புன்னா இப்போ ஹிந்தியில் நாற்பத்தஞ்சாவது சேனல். அந்த அதானி அம்பானியை விடவும் ஒன்றாம் நம்பரில் இருக்கிற கார்பரேட்டு இவர் தான், தயாநிதி மாறன் தான். அதானி அம்பானியாவது சில பொருளுங்களை தயாரிக்கிறாங்க, ஆனால் தயாநிதி மாறன் எதையும் தயாரிக்கலை. சும்மா சமுதாயத்தை கெடுக்கிற விஷயத்தை மட்டும்தான் பண்ணுறாரு. ஆனால் நம்பர் ஒன் கார்பரேட்டு இவர் தான். அப்போ கார்பரேட்டுகளுடைய சொத்தை எடுத்துட்டா அப்போ லட்சம் பேர் எப்படி வேலை பார்ப்பான்? அப்போ அவன் வேலை வேலை கொடுக்குறது யார்? ஏ அவன் அதில் ஒரு அதிகாரி தானே ஐயா. அவன் நிறைய வரி கட்டுறான்ல, அவன் கட்டுற வரியில் தானே எல்லா விஷயமும் நடக்குது. இதெல்லாம் இந்த சின்ன பசங்க போடுற திட்டம். சின்ன பசங்க, அறிவில்லாத பசங்க, புத்தி கெட்டு போன பசங்க, கஞ்சா அடிச்சுக்கிட்டு ஒரு திட்டத்தை போடுவான். அதான் புடுங்கி மறு டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறது அப்படின்னுக்கிட்டு. அப்போ காங்கிரஸ் கட்சிக்கு எவ்வளோ சொத்து இருக்குது? அதை முதல்ல கொடுக்க வேண்டியதானே. ஐயாயிரம் கோடி நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையில் மோசடி பண்ணி ஐயாயிரம் கோடி சொத்தையே கபலீகரம் பண்ணிட்டாங்க இந்த சோனியாவும் ராகுலுமா சேர்ந்து. அது வழக்கு இருக்குது, அதில் ஜாமீனில் தானே வெளியே வந்திருக்காங்க ரெண்டு பேரும். அவங்க ஜாமீனில் தான் வந்திருக்காங்க ராகுலும் சோனியாவும். அதுக்கே ஒரு ஐயாயிரம் கோடி. அப்போ காங்கிரஸ் கோடியில் ஒரு அஞ்சு லட்சம் கோடி இருக்கும். இந்த தேனாம்பேட்டையில் பில்டிங் இருக்குது, சென்னையில் பெரிய வளாகம் இருக்குது காங்கிரஸ் கட்சிக்கு, இப்படி எல்லா ஊர்லேயும் இருக்குது. அப்போ காங்கிரஸ் கட்சிக்கு சொத்தை கொடுக்க வேண்டியது தானே முதல்ல, அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி மாடல் காட்ட வேண்டியது தானே. நீ அதை எடுத்து யாருக்கு கொடுப்ப? அதில் யாருக்கு கொடுப்பேன்னு சொன்னால் மன்மோகன் சிங்கிட்ட கேட்டால் அவர் சொல்கிறாரு முதல் உரிமை முஸ்லீம்களுக்குங்கிறாரு. அப்படின்னா அதை நீ காங்கிரஸ் சொத்தெல்லாம் முதல்ல முஸ்லீம்களுக்கு கொடு, அப்புறமா மற்றவங்க சொத்தை பிடுங்கிறதுக்கு வாங்க.
இவங்க பேசுகிறதுல ஒரு ஒரு அதாவது ஒரு மனச்சிதைவு உடையவர்கள் எப்படி யோசிப்பார்களோ அப்படி யோசித்து ஒரு தேர்தல் அறிக்கையை காங்கிரஸ் கட்சி இந்திய ஜனநாயகத்தில் தேர்தல் அறிக்கைன்னு வச்சிட்டாங்க. தேர்தல் அறிக்கைன்னு வச்ச பிறகு அதை பிரதமர் narendra modi அதை பற்றி கருத்து சொல்லணுமா வேண்டாமா? ஏன்னா அவர் ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கிறார். இது நீ ஒரு கட்சி, நீ வந்து ஏதோ பைத்தியக்காரத்தனமாக எதையோ எழுதி தேர்தல் அறிக்கைன்னு, பைத்தியக்காரனத்துன்னு சொல்ல மாட்டேன், சோ கிரிமினல், சோ கிரிமினல். நீ யாரோ வெளிநாடுக்காரங்களோட ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு ரகசிய ஒப்பந்தம் வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் இந்தியாவை எப்படி பிடுங்கலான்னு திட்டம் போட்டிருக்கீங்க. ஆனால் காங்கிரஸ் கட்சி இந்த முறை இருபதுக்கு மேலே எம்பி சீட்டு வாங்காதுன்னு சொல்கிறாங்க. இருபதே பெரிய விவரம் தெரியாத குக்கிராமத்தில் சிலர் இருந்தாங்கன்னா ஒரு இருபது இடம் கொடுத்துருவாங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு ஓட்டு கொடுக்கறதே பெரும் பாவம், தேச துரோகம். தேச பக்திங்கிறதே என்னன்னு தெரியாதவங்க கூட சிலர் இருக்காங்க நாட்டில், குக்கிராமங்களில் இருக்காங்க. அவங்க உண்டு, அவங்க வாழ்க்கை உண்டுன்னு இருப்பாங்க, இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அப்படி தெரியாதவங்க இருக்கிற இடத்துல வேணால் காங்கிரஸ் கட்சி ஒரு பத்து இருபது எம்பி வரலாம், அவ்வளவுதான், வரப்போகிறதில்ல. ஆனால் இந்த காங்கிரஸ் கட்சிக்கிட்ட, இந்த நேரு குடும்பத்துக்கிட்ட, இந்த சோனியா குடும்பத்துக்கிட்ட, இந்த இத்தாலி குடும்பத்துக்கிட்ட இப்படி ஒரு மோசமான ஒரு எண்ணம் இருக்குது. இந்தியாவை பழி வாங்கிறது, இந்தியாவை தீர்த்து கட்டுறது எப்படி அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது இந்த இத்தாலி குடும்பத்துக்கிட்ட. ஏன்னா நாம் இந்தியாவுக்கு அதிபதி ஆக முடியலை சோனியா நினைக்கிறது. சோனியா ராஜீவை கல்யாணம் பண்ணதே இந்தியாவுக்கு அதிபதி ஆகணுங்கிற எண்ணத்தில் தான். ஆனால் அது முடியலை. அதனால் முடியலைன்னா எப்படியாவது அந்த சகுனி வந்து சகுனி காந்தாரிக்க பசங்க ராஜா ஆக முடியலை, அந்த காந்தாரியை கண்ணு தெரியாத திருதராசனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆமாம், நம்ம சகோதரியினுடைய பிள்ளைங்க கூட ராஜா ஆக முடியலை, அதனால் இந்த குரு வம்சத்தை அழித்து காட்டுவேன், எல்லாரையும் கொலை பண்ணுவேன், பெரிய நாசத்தை உண்டு பண்ணுவேன் நீ முடிவு பண்ண மாதிரி சோனியா, நான் இத்தாலிக்காரி, இந்தியாவை கபலீகரம் பண்ணுறதுக்கு தான் லவ் பண்ணி வந்தேன், என்னால் முடியலை, செய்ய முடியலை, நம்ம அப்துல் கலாம் வந்து கூடாதுன்னு சொல்லிட்டார். இந்த அம்மா என்ன பண்ணிச்சு, நான் தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டுன்னு சொல்லிட்டு வந்தாங்க. அப்போ அப்துல் கலாம் சொன்னார், எம்மா நீ இத்தாலி, இத்தாலியில் ஒரு இந்தியா பிரைம் மினிஸ்டர் ஆகும், ஒரு இந்தியாக்காரன் பிரைம் மினிஸ்டர் ஆக முடியும் அப்படின்னு சட்டம் இருந்தால் தான் நீங்கள் இங்கே பிரைம் மினிஸ்டர் ஆக முடியும்.
முடியாதுன்னு சொல்லிட்டார். உடனே அந்த அம்மா என்ன பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி நாலில் உடனே அந்த அம்மா என்ன பண்ணாங்க, இந்த மன்மோகன் சிங்கு அப்படிங்கிறவரை கூட்டிகிட்டு வந்தாங்க. அவர் அரசியல்வாதியே கிடையாது, ஒரு ஒரு அதிகாரி. அதை கூப்பிட்டு வந்து இவர் தான் எனக்கு கைப்பொம்மை மாதிரி இருப்பார், இவரை பிரதமராக்குங்கன்னு சொன்னாங்க. அவரை பிரதமராக்கணும். அவர் பிரதமராட்டே இல்லை, சும்மா அந்த ரெண்டு கையில் நூல் கட்டி அப்படி மேலே போட்டுக்கிட்டு இப்படி இப்படி இழுப்பாங்கல்ல அந்த பொம்மலாட்டம், அந்த மாதிரி தான் மன்மோகன் சிங்கு. சோனியா தான் அதை ஆட்டிக்கிட்டே இருந்துச்சு. ஆட்டிக்கிட்டே இருந்து இந்தியாவை அப்படியே மொத்தத்தில் வளைச்சி போடலான்னு திட்டம் போட்டாங்க. இப்போ முடியலை, பிரதமர் narendra modi வந்துட்டார், அதனால் முடியலை. அதனால் வைத்தறிச்சல்ல எப்படியாச்சும் இந்தியாவை நாசம் பண்ணிடணும், அழிச்சிடணும் அப்படின்னு தான் காங்கிரஸ் திட்டம் போடுது. அது இங்கே இருக்கிற காங்கிரஸ்காரனுக்கெல்லாம் தெரியாது. அவன் தெரியாமல் அவன் என்னவோ இது வந்து நேருக்கு குடும்பம், நேருக்கு குடும்பம் இத்தாலியில் இருந்தது. இத்தாலியில் இருந்தவங்க எப்படி நேருக்கு குடும்பம் ஆவாங்க அப்படின்னு அவன் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உண்மை என்னன்னா, இந்த இத்தாலி குடும்பம் இந்தியாவை எங்கேயோ அடகு வைக்கிறதுக்கு, இந்த இந்தியாவை எங்கேயோ விலை பேசியிருக்காங்க. அந்த விலை பேசியதனுடைய அடிப்படை தான் சொத்தை எல்லாம் பிடுங்குவோம், ரீடிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவோம் அப்படி. அது என்ன தேர்தல் அறிக்கை? அதான் பிரதமர் narendra modi சொல்கிறாரு, பத்து நாளாக நான் வெயிட் பண்ணேன், பத்திரிக்கைக்காரங்க யாருமே விமர்சனம் பண்ணல, அதனால தான் நான் விமர்சனம் பண்ணேன். அவங்க ஒரு எதிர்கட்சி, நாம் ஆதங்கட்சி, அது பேசணும்ல. உடனே மோடி முஸ்லீமுக்கு எதிராக, முஸ்லீமுக்கு எதிராக எதையுமே அவர் பேசலை அப்படின்னா நீ முஸ்லீமுக்கு எதிராக மோடி பேசிட்டாருன்னு சொல்கிறல்ல. சரி, முஸ்லீமுக்கு எதிராக மோடி பேசிட்டாருன்னா மோடி என்ன பேசினார்? அது இப்படி பிரித்து ஊடுருவல்காரர்களுக்கும் அதிக பிள்ளை பத்துக்கிறவங்களுக்கும் கொடுப்பீங்களா, கொடுத்துட போகிறாங்க அப்படின்னு மோடி சொன்னார். அப்படி அதிக பிள்ளை பற்றுக்கிறவங்க ஊடுருவல்காரங்களை முஸ்லீமை தான் மனசில் வச்சு சொன்னார் அப்படின்னா அப்படின்னா அப்போ இந்த எங்கள் சொத்தை பிடுங்கி முஸ்லீம்கிட்ட கொடுக்கறது தப்புன்னு சொன்னார் அவர். அது முஸ்லீமுக்கு எதிரானதா? அப்போ இந்துக்களுடைய சொத்தை பிடுங்கி எடுத்துக்கிறது தான் இங்கே இருக்க முஸ்லீம்கள் தயாராக இருக்காங்களா? அது எப்படி முஸ்லீம்களுக்கு எதிரானதாக இருக்க முடியும்? இந்துக்களுடைய சொத்தை பிடுங்கி முஸ்லீம்கள்கிட்ட கொடுக்கப்படாதுன்னு சொல்கிறது மோடி அப்படி சொல்லலை. மோடி முஸ்லீம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தலை. ஆனால் நீ அப்படி தான் பொருள் கொள்கிற அப்படிங்கிறத ஒரு வாதத்துக்காக நான் ஒத்துக்கிறேன். அப்படி தான் பொருள் கொண்டா கூட அப்போ முஸ்லீம்கள் இந்துக்களுடைய சொத்தை பிடுங்கி எடுக்கிறதுக்கு தான் இருக்காங்களா? அப்படி பேசுனது முஸ்லீம்களுக்கு எதிரான பேச்சியா, நியாயமான பேச்சியா? அப்படி ஒரு நியாயமான பேச்சை முஸ்லீம்களே ஒத்துக்குவாங்களே. எனக்கு எங்களுக்கு எதுக்கு அவங்க சொத்தை பிடுங்கி கொடுக்குற? எங்களுக்கு அப்படிப்பட்ட சொத்து தேவையில்லை, அது எங்களுக்கு தப்பு அப்படின்னு அவன் சொல்லுவானே. அது எப்படி முஸ்லீம்களுக்கு எதிரான பேச்சாகும்? இது நம்ம ஒரு ஊடகங்களுடைய வித்தை.
எதிரான பேச்சு இல்லாமல் முஸ்லீம்கள் இந்துக்களுடைய சொத்தை பிடுங்கி சாப்பிட்றதுக்கு தான் இருக்காங்களா? ஆனால் தேர்தல் அறிக்கையில் எல்லா சொத்தையும் பிடுங்கி மறு விநியோகம் பண்ணுவோன்னு சொன்னது உண்மை. மன்மோகன் சிங் முஸ்லீம்களுக்கு தான் முன்னுரிமைன்னு சொன்னது உண்மை. அதனால் அந்த தேர்தல் அறிக்கை ஒரு பித்தலாட்டத்தனமானது, ஒரு சூழ்ச்சிமயமானது. அதை வெளிக்காட்டக்கூடிய வகையில் ராஜஸ்தானில் பிரதமர் narendra modi ஆற்றிய உரை தெளிவை ஏற்படுத்தக்கூடியது, மக்களுக்கு ஒரு புரிந்துணர்வை தரக்கூடியது.